வாக்குச்சீட்டு நடைமுறையை அமல்படுத்த கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூலம் தேர்தல் நடத்தாமல் மீண்டும் பழைய முறைப்படி வாக்குச்சீட்டு நடைமுறையில் தேர்தல் நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மேற்கு மாவட்ட செயலாளர் சேகர், மாநகர மாவட்ட செயலாளர் முத்துவளவன் ஆகியோர் தலைமை தாங்கினர். நிர்வாகிகள் அமுதா, கார்த்திக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊடக மையம் மாவட்ட அமைப்பாளர் நடராஜன் வரவேற்றார். மதுரை முன்னாள் மாவட்ட செயலாளர் மாமன்ற உறுப்பினர் மதுரை மாநகராட்சி இன்குலாப், நெல்லை மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சங்கரபாண்டியன், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் ரசூல் மைதீன், தேர்தல் பணி மாநில துணை செயலாளர் விஜயகுமார், தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணை செயலாளர் ஆதி தமிழர் பேரவை கலைக்கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்ட உரையாற்றினர். முடிவில் மதிமுக செல்வராஜ் நன்றி கூறினார். மேலும் பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
தொடர்ந்து அவர்கள் ஏற்கனவே எந்தெந்த தொகுதியெல்லாம் வெற்றி பெறுகிறோம் என்பதை தீர்மானிக்கிறார்கள். சமீபத்தில் நடந்த மேயர் தேர்தலில் கூட தேர்தல் அதிகாரிகள் எப்படி பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தார்கள் என்பதை உயர்நீதிமன்ற தீர்ப்பிலே அவர்கள் மிக தெளிவாக தெரிகிறார்கள். இதில் தவறுகள் நடைபெற்றது. அந்த இவிஎம் வந்து நம்ம ஓட்டெல்லாம் போடுறதுக்கு ஒரு பேலட் மிஷின் இருக்கும். அப்புறம் என்ட்ரி அது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் கூட்டி வைப்பாங்க. அதை எந்த கம்ப்யூட்டர் இன்ஜினியரை வச்சுனாலும் அதை வந்து எவ்வளவு வேணாலும் எந்த கட்சிக்கு கூட்டி போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனாலதான் இவிஎம் மையப்படுத்தி அவர்கள் வடக்கே தங்களை இப்ப ராமர் கோயிலை திறந்துட்டோம், அதனால எங்களுக்கு இருக்கக்கூடிய மத்திய பிரதேசல இருந்து, ராஜஸ்தான்ல இருந்து, உத்தரப்பிரதேசல இருந்து அவர்கள் இப்ப பெரும்பான்மையாக 350 தொகுதிகளை சொல்கிறார்கள். உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம், மீண்டும் மோடி பிரதமர் ஆவார் என்பது தீர்மானிக்கப்படுவது இவிஎம் ஆக இருக்கிறது. அதனால் பழைய முறையான வாக்குச்சீட்டு முறை அப்படியே இல்லாவிட்டாலும் நாம ஓட்டு போடும்போது என்ன சின்னத்துல ஓட்டுன்னு ஒரு மிஷின் பேலட்ல வரும். அது எல்லா இடத்துலயும் வைக்கல, மாநகராட்சியில மட்டும் தான் வச்சாங்க. அந்த இப்ப நாம வந்து உதயசூரியனுக்கு ஓட்டு அளிச்சோம்னா அந்த உதயசூரியன் ஸ்லிப் வரும், பானைக்கு வந்து ஸ்லிப் வரும். அந்த ஸ்லிப்பும் கடைசியில இவிஎம்ல எவ்வளவு என்ட்ரியா இருக்கோ அதுவும் ஈக்குவலா இருக்கிற மாதிரி அதையும் வாக்குச்சீட்டு மையத்துல வச்சு நீங்க வந்து தேர்தல் கவுண்டிங் வச்சீங்கன்னா சரியான நடைமுறையில இருக்கும். நீங்க மோடி வாராங்களா இல்ல ராகுல்ஜி வாராராங்கிறது அப்ப தெரியும்.
ஏன்னா இவங்க மறைமுகமாக தேர்தலை வெற்றி பெறுகிறது. குறிப்பாக இருக்கக்கூடிய உளவுத்துறையாக இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனமாக இருக்கட்டும், உச்சநீதிமன்ற நீதியரசர்களாக இருக்கட்டும், முக்கியமான துறைகளில் இவர்கள் அந்த பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர்களை தான் 95% எத்தனை பேர் தேர்தல் கமிஷன் அதிகாரியாக இஸ்லாமியர்கள் நியமிக்கப்படுகிறார்கள், உச்சநீதிமன்ற நீதிபதியாக எத்தனை பேர் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அந்த குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை வச்சு இவங்களே ஒரு ஸ்ட்ரக்சர் ஃப்ரைம் பண்ணி இதுதான் தேர்தல் முடிவு வரும் என்பதை தீர்மானிக்கிறார்கள். அதற்கு தான் எழுச்சி தமிழன் அவர்கள் வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் கேட்கின்றார். அதனால் இன்னும் நிறைய தலைவர்கள் பேசுகிறார். என் உரையை இத்தோடு முடித்துக் கொண்டு வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.